karur மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நலத்துறை மற்றும் ஒன்றிய அரசாங்கத்தின் அலிம்கோ இணைந்தும் இரண்டு அமைப்புகளும் இணைந்து நடத்துகிற மாற்றுத்திறனாளிகளுக்கான உதவி உபகரணங்கள் வழங்குவதற்கான ஒரு முகாமை இங்கே நடத்திட்டு இருக்கோம். இதற்கு முன்னையும் கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் 3 முகாம்கள் நடைபெற்றிருக்கிறது. உங்களுக்கு கடந்த முறை நான் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தப்பவும் நான் தான் முதல் முறையாக தமிழ்நாட்டில் 17th லோக்சபாவில் இந்த கேம்பை கொண்டு வந்து இங்கே நடத்தினோம். அதே போல் இந்த முறையும் ரெண்டாவது முறையாக நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகு முதல் முறையாக நம்ம karur நாடாளுமன்ற தொகுதியில் தான் இந்த கேம்ப் துவங்கி நடைபெற்றுட்டு இருக்கு. ஏராளமான மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகள் இதில் கடந்த முறையும் பயன்பெற்றிருக்காங்க, இந்த முறையும் பயன்பெறுவாங்க. நாளைக்கும் வந்து இது அரவக்குறிச்சி தொகுதியில் பரமத்தியில் நடக்கிருக்கு. நம்ம karur நாடாளுமன்ற தொகுதி முழுவதும் வட்டார ரீதியாக இந்த முகாம்களை நடத்தி நம்மளால் எவ்வளோ பேருக்கு உதவி செய்ய முடியுமோ அவ்வளோ பேருக்கான செயற்கான முயற்சியில் நாங்கள் ஈடுபட்டிருக்கோம். தமிழ்நாடு அரசாங்கம் மட்டுமல்ல, இந்திய அரசாங்கம் மட்டுமல்ல, அனைத்து மாநில அரசாங்கங்களும் இன்னைக்கு வந்து சிந்திக்க வேண்டியது ஏஐ மாதிரி தொழில்நுட்பங்கள் இன்னைக்கு வந்துருச்சு. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், ChatGPT, deep சீக்னு இந்த மாதிரி உலகம் மிக வேகமாக தொழில்நுட்பத்தையும் விஞ்ஞானத்தையும் அறிவியலையும் நோக்கி போய்கிட்டு இருக்கு. இந்த மாதிரியான நேரங்களில் மேலும் மேலும் அரசாங்கங்கள் நம்ம விஞ்ஞானத்திலையும் அறிவியல் தொழில்நுட்பத்திலையும் தான் நம்மளுடைய நிதியை முதலீடு செய்யணுமே ஒழிய தேவைக்கு அதிகமான மொழியில முதலீடு செய்ய வேண்டியதில்லை. இன்னைக்கு யாராவது ஒரு மொழியை கற்றுக்கணும்னா அது ஒரு போனோட விரல் நுனியில் இருக்கு. எந்த மொழியை வேணாலும் யார் வேணாலும் கற்றுக்கலாம். இந்திய மொழிகளை மட்டுமல்ல, உலகில் வழக்கில் இருக்கிற எந்த மொழியும் யார் வேணாலும் இன்னைக்கு ஒரு போன்ல கற்றுக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இது வந்து முழுக்க முழுக்க பாஜக தமிழ்நாட்டு மக்களுடைய வரிப்பணத்தில் கல்விக்காக ஒதுக்க வேண்டிய ஒரு நிதியை அரசியல் ஆயுதமாக பயன்படுத்துறாங்க. நாடாளுமன்ற மக்களவையில் ஒன்றிய கல்வி அமைச்சர் திரு தர்மேந்திர பிரதான் அவர்களுடைய பேச்சு எந்த விதத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது, கடுமையான கண்டனத்திற்குரியது. தமிழ்நாட்டின் மக்களுடைய உரிமைக்காக, தமிழ்நாட்டினுடைய கல்விக்காக, தமிழ்நாட்டின் உரிமைக்காக போராடுகிற தமிழ்நாட்டு நாடாளுமன்ற உறுப்பினர்களை பார்த்து தொடர்ந்து தமிழ்நாட்டுக்கு துரோகம் இழைக்கின்ற பாஜக நாகரிகமற்றவர்கள் என்று சொல்வது கடுமையான கண்டனத்திற்குரியது. பாஜக கிட்ட நாகரிகத்திற்கான சர்டிபிகேட் எதையும் நாங்கள் கேட்கல, அது எங்களுக்கு தேவையும் இல்லை. நாங்கள் வந்து தமிழ்நாட்டு மக்களால் ஒருமனதாக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்கள். தமிழ்நாட்டின் உரிமைகளுக்காக போராட வேண்டியது எங்களுடைய கடமை. அதைத்தான் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஒரு நாடாளுமன்றத்தில் ஒரு ஒன்றிய அரசாங்கத்தினுடைய அமைச்சர் இவ்வளவு தரம் தாழ்ந்து பேசுவது வந்து அதிர்ச்சி அளிக்கக்கூடியது. அவர் அதை வந்து வாபஸ் பெற்றாலும் கூட எப்படி அவர் வந்து இந்த மாதிரி பேச முடியும்னு எங்களுக்கு புரியல. ஒரு முதல் முறையாக ஒரு நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகள் ஆளுங்கட்சிக்கு இடையில எப்பவுமே ஒரு வாத பிரதிவாதங்கள் இருக்கிறதா. ஆனால் இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைக்கு ஒரு ஒன்றிய அமைச்சர் இறங்கி பேசுறது தப்பு. அது வந்து தமிழ்நாட்டின் மீதான பாஜகவின் வன்மத்தை காட்டுது நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம இருமொழி கொள்கையில நம்ம ரொம்ப வெற்றிகரமாக இருக்கோம். எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருமொழி கொள்கை தான் நமக்கு இங்கே கடைபிடிக்கப்படுது.
என்னை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, இந்தியாவில் பெரும்பான்மையான மாநிலங்களில் மூன்று மொழி கொள்கைன்னு பேர் இருந்தால் கூட அங்கே இரண்டு மொழியோ இல்லை ஒரு மொழியோ தான் அங்கே கடைபிடிக்கப்படுதுங்கிறது தான் யதார்த்தம். அந்த மாதிரி நீங்கள் பல்வேறு மாநிலங்களில் இன்னைக்கு ரெண்டாவது மொழியான ஆங்கிலமே பேச தெரியாத நிறைய பேர் இருக்காங்க. அங்கெல்லாம் போய் இவங்க ஆங்கிலம் சொல்லி கொடுக்க வேண்டியதானே? தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்களுக்கு வந்து தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு முன்னோடியான திட்டங்களை வந்து செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் எப்போவுமே வந்து காங்கிரஸ் ஆட்சி இருக்க வரைக்கும் கல்வி கடன் வாங்குகிறவர்கள் அதிகமாக இருந்தாங்க. ஏன்னா அவ்வளோ பேர் நம்ம உயர்கல்வி படிப்போம், வெளிநாட்டுக்கு போவோம். ப. சிதம்பரம் அவர்கள் நிதியமைச்சராக இருந்தப்ப 14 லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டில் மட்டுமே கல்வி கடன் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இன்னைக்கு வந்து 1 லட்சம் பேருக்கு தமிழ்நாட்டில் இந்த பாஜக அரசாங்கம் கல்வி கடன் கொடுக்குதான்னு நீங்கள் பாஜக மாநில தலைவரை சொல்ல சொல்லுங்க. இன்னைக்கு வந்து எங்கே போனாலும் வந்து நீங்கள் வந்து மாணவர்களுக்கு கல்வி கடன் கொடுக்காம அவங்கள வந்து திருப்பி அனுப்புறதும், அவர்கள் வாங்கின கல்வி கடனை வந்து ஒரு தனியார் நிறுவனங்களை விட்டு அவர்களை அடியாட்களை போல மிரட்டுறதும், அவங்க சொத்துக்களை ஜப்தி பண்றேன்னு சொல்றதை தொடர்ந்து செய்கிறாங்க. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மோதல் போக்கை தான் கடைபிடிக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன். தமிழ்நாட்டின் மீது ஒரு மிகப்பெரிய தாக்குதலை ஒன்றிய அரசாங்கம், பாஜக அரசாங்கம் துவங்கி இருக்கிறது. ஆனால் தமிழகமோ தமிழ்நாட்டு அரசாங்கமோ தமிழ்நாட்டில் இருக்கிற இந்தியா கூட்டணியோ இதற்கெல்லாம் பணியாது. தமிழ்நாட்டினுடைய குழந்தைகளின், இளைஞர்களின் கல்வியை காப்பாற்றுகிற ஒரு போராட்டத்தை இன்னைக்கு நாங்கள் முன்னெடுத்திருக்கோம்.